கரூர் பரப்புரை கூட்டத்திற்கு வர விஜய் வேண்டுமென்றே காலதாமதம் செய்ததாக காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கையில் குற்றச்சாட்டு. நடிகர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் நிகழ்விடத்தில் நடுவண் அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், எல் முருகன் ஆய்வு. கரூரில் நடிகர் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுப்பு. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் உடல்களை உடற்கூராய்வு செய்ததில் விதிமீறல் நடந்ததாக தவெக புகார். காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்தவில்லை எனில் போராட்டம் நடத்தப்படும் என பாமக தலைவர் அன்புமணி எச்சரிக்கை. 100 விழுக்காடு தேர்ச்சி விகிதம் அளித்த ஆசிரியர்களின் கல்வி சுற்றுலாவிற்கு 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது சென்னை மாநகராட்சி. செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வெள்ளி விலை 1 கிராம் 160 ரூபாயை எட்டி புதிய உச்சம். 1 கிலோ வெள்ளி 1,60,000 ரூபாய்க்கு விற்பனை. ஆசிய கோப்பை தொடருக்கான தனது ஊதியத்தை பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதாக சூரியகுமார் யாதவ் அறிவிப்பு. ஸ்பெயினில் நடைபெற்ற மகிழுந்து போட்டியில் நடிகர் அஜித்குமாரின் அணி 3ஆம் இடம் பிடித்து அசத்தல்.